ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது உலகினுடைய மிகப்பெரிய தீவு. அந்த வகையில் உலகினுடைய மிகப்பெரிய தீவாக கிரீன்லாந்து காணப்படுது. இந்த கிரீன்லாந்து ஒரு கண்டம் அல்ல, தீவாகத்தான் இருக்கின்றது. இந்த கிரீன்லாந்தினுடைய கேபிட்டலை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் லுக் வந்து கேபிட்டலாக காணப்படுகின்றது. கிரீன்லாந்தினுடைய பரப்பளவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு தசம் ஒன்று ஆறு ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாக காணப்படுகிறது. இது வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கின்றது. இந்த கிரீன்லாந்து தீவினுடைய கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு ரேஞ்சில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தால் மூவாயிரத்தி எழுநூறு மீட்டர்கள் உயரத்தில் அமைஞ்சிருக்குது. இது பெர்மனண்டான ஐ ஷீட்ஸை கொண்டு காணப்படுது. இங்கே பாப்புலேஷன் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று பேர் வாழுறாங்க. அடுத்து கிரீன்லாண்டினுடைய போர்டர்ஸை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் வடக்காக ஆர்டிக் சமுத்திரத்தினையும், கிழக்காக கிரீன்லாந்து கடலையும், தெற்காக அந்த அட்லாண்டிக் சமுத்திரத்தினையும், மேற்காக பஃபின் குடாவையும் கொண்டு காணப்படுகின்றது. இந்த கிரீன்லாந்து தீவானது ஆர்டிக்கும் அண்டார்டிக் ஓஷன்ஸுக்கும் இடையில காணப்படுகிறது. உலகினுடைய பதிமூன்றாவது பரப்பு கூடிய லேண்டாக இந்த கிரீன்லாந்து காணப்படுகிறது. கிரீன்லாந்தினை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூன்று தசம் ஒரு சதவீதமான நீர் இங்கே பரவி இருக்கின்றது. இங்குள்ள பனிப்படலங்கள் தற்போது உருகி வருகின்றமை ஒரு கேள்விக்குரிய விடயமாகவும் காணப்படுகின்றது. நன்றி.